வணக்கம். இது தமிழ் வகுப்புகள். அதாவது நான் தமிழை பேசிக்லேருந்து சொல்லி கொடுக்க போகிறேன். இது கண்டிப்பாக எல்கேஜி யூகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிற குழந்தைகளுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். தமிழ் வாசிக்க, தமிழ் படிக்க தெரியாதவங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். எழுத்துக்களாகட்டும், உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், தமிழ் வார்த்தைகள், உச்சரிப்பு எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு ஒரு வகுப்புலையும் தெளிவாக எடுக்க போகிறேன். நீங்கள் தமிழ் தெளிவாக வாசிக்கணும், படிக்கணும், எழுதணும்னா இந்த கிளாஸஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க, தமிழில் முதல்ல தமிழில் வந்து முதல் வகுப்பு வந்து உயிர் எழுத்துக்கள் தான். தமிழில் உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. தமிழில் உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு வந்து ஆயுத எழுத்து. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். அக் வந்து ஆயுத எழுத்து. இந்த உயிர் எழுத்துக்கள் 12ஐயும் ஒரு ஒரு எழுத்தா எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிளாஸ்ல முதல் வகுப்புல முதல் 4 எழுத்து மட்டும் எப்படி எழுதுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம ஆ எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு அழகான முட்டை போட போறோம். என்ன பண்ண போறோம்? ஒரு முட்டை போட போறோம். ஒரு முட்டை போட்டுட்டு அதனோட மேல் பக்கத்துல இருந்து கொண்டு வந்து இப்படி வளைச்சி நல்லா பெரிய ரவுண்டா போட்டு, அதாவது பெரிய அரைவட்டமா போட்டு அதை அப்படியே உள்ளுக்கு எடுத்துட்டு வந்து இந்த கோடை அப்படியே உள்ளே இழுத்து இப்படி விட்டுட்டு ஒரு நீட்டு கோடு ஒன்று போட்டால் ஆ. நான் திரும்பவும் எழுதி காட்டுறேன். ஒரு குட்டி முட்டை போட போகிறோம். ஃபஸ்ட்டு சர்க்கிள் சரியாக வராது, பரவாயில்ல. ஒரு குட்டி முட்டை போட போகிறோம். இந்த முட்டையோட மேல் பகுதியிலிருந்து அப்படியே ஒரு வளையம் போட போகிறோம். ஒரு வளைவு வரைய போகிறோம். இந்த வளைவை இந்த முட்டைக்கு வெளியே வரும் வரைக்கும் வரைஞ்சி எடுத்துட்டு வர போகிறோம். வரைஞ்சி எடுத்துட்டு வந்து அதை அப்படியே உள்நோக்கி எடுத்துட்டு வர போகிறோம். எடுத்துட்டு வந்து ஒரு நீட்டு கோடு ஒன்று போட போகிறோம். இதுதான் ஆ. நான் திரும்பவும் உங்களுக்காக இன்னொரு வாட்டி வரைஞ்சி காட்டுறேன். ஒரு குட்டி முட்டை போட போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? ஒரு குட்டி முட்டை போட போகிறோம். அந்த முட்டையோட தலைப்பகுதியிலிருந்து அப்படியே வளைச்சி கீழே கொண்டு வரும். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு, இந்த முட்டையை தாண்டி எடுத்துட்டு போக போகிறோம். எடுத்துட்டு போயிட்டு அதை அப்படியே உள்ளுக்க கொண்டு, முட்டையை தொடாமல் உள்ளே கொண்டு வர போகிறோம். அந்த குட்டி முட்டையை தொடாமல் கொஞ்சம் கேப் விட்டு உள்ளே கொண்டு வர போகிறோம். நாலாவது ஸ்டெப்பு, ஒரு நீட்டு கோடு சைடில் போட போகிறோம். இதுதான் ஆ. இதுதான் ஆ. சரிங்களா?
இப்போ பாருங்க, நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆ எழுத்துக்கள் படிக்க போறோம். ஆ எழுத்துக்களோட வார்த்தைகளை படிக்க போறோம். ஆ அம்மா, அம்மா. ஆ இம் ம, அம்மா. ஆ அம்மா. ஆ அலை, ஆ அலை. கடல் அலை இருக்கு இல்லையா, அலை. ஆ லை, அலை. ஆ அம்மி. அம்மி வீட்டில் இருக்கும், நம்ம வீட்டில் மசாலா அரைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல, அதுதான் அம்மி. ஆ அம்மா, ஆ அலை, ஆ அம்மி. அம்மா, ஆ இம் ம, அம்மா. அலை, ஆ லை, அலை. அம்மி, ஆ இம் மி, அம்மி. ஆ அம்மா, ஆ அலை, ஆ அம்மி. புரிஞ்சுதா குழந்தைங்களா? அடுத்த எழுத்துக்கு போவோமா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆ எழுத்து தான் பார்க்க போகிறோம். ஆ எழுத்து எப்படி எழுதுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, அடுத்து நம்ம ஆ எழுத்து எழுத போகிறோம். முதல்ல ஆ எழுதின மாதிரியே ஒரு குட்டி முட்டை போட்டுக்க போகிறோம். ஒரு குட்டி முட்டை போட்டுட்டு அது தலையிலிருந்து அப்படியே ஒரு சர்க்கிள் வரைய போகிறோம். அந்த சர்க்கிள் வந்து அந்த முட்டையை தாண்டி இப்படி விட போகிறோம். விட்டுட்டு அதை அப்படியே உள்ளுக்க கொண்டு வந்து இங்கே நிறுத்த போகிறோம். இங்கே ஒரு கொம்பு வரைய போகிறோம். இதுதானே நம்ம ஆ வரைஞ்சோம், இப்படி தானே நம்ம ஆ எழுதி பழகணும். இப்போ ஆ எழுதி பழகிறோம். அதுக்கு ஆக்கு ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல இப்படி ஒரு குட்டி சி மாதிரி போட்டு அதுக்கு முடிவில் ஒரு குட்டி வட்டத்தோட முடிக்கணும். எப்படி ஒரு குட்டி வட்டத்தோட முடிக்கணும். எப்படி போடணும்? ஒரு குட்டி முட்டை போடுறோம். ஒரு குட்டி முட்டை போட்டு அதோட தலையில இருந்து அப்படியே ஒரு வளைவை கொண்டு வரோம். அந்த வளைவை அப்படியே அந்த வட்டத்தை தாண்டி உள்ளுக்க கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஒரு நேர் கோடு போட்டு அந்த வட்டத்தை இடிக்காமல் அதுக்கு கீழே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நேர் கோடு போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு நேர் கோடு, அதாவது ஒரு ஸ்டாண்டிங் லைன் போடுறோம். அந்த ஸ்டாண்டிங் லைன் எட்ஜில், அதாவது கீழே என்ன பண்ணுறோன்னா அழகாக ஒரு குட்டியாக ஒரு அரைவட்டம் போடுறோம். அந்த அரைவட்டத்தோட முடிவில் ஒரு குட்டி முட்டை போட்டு முடிக்கிறோம். இதுதான் ஆ. இதுதான் ஆ. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி முட்டை போடுறோம். அப்புறம் அது தலையிலிருந்து அப்படியே ஒரு அரைவட்டம் கொண்டு வரோம். அந்த அரைவட்டத்தை அப்படியே அந்த குட்டி முட்டையை தாண்டி கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு இங்கே நிறுத்திட்டு இங்கே ஒரு நேர்கோடு ஒன்று வரைகிறோம். அந்த முட்டையை தொடாமல் அதுக்கு கீழே கொஞ்சம் இடம் விட்டு நேர்கோடை அப்படியே அந்த அரைவட்டம் போட்டோம் பார்த்தீங்களா, அதை வெட்டுற மாதிரி உள்ளுக்க கொண்டு வரோம். அதுக்கப்புறம் நேராக ஒரு கோடு போடுறோம். அதுக்கப்புறம் அந்த கோடோட அடியில் ஒரு குட்டியாக இன்னொரு ஒரு அரை வட்டம் வரைகிறோம். அரை வட்டம் வரைஞ்சி அதுக்கு கீழே ஒரு குட்டி முட்டையோடு அதை அப்படியே உள்ளுக்க கொண்டு வந்து ஒரு முட்டையாக மாற்றுறோம். இதுதான் ஆ. என்னது? இதுதான் ஆ. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆ வரிசைகள். ஆ ஆடு, ஆ ஆடு, ஆ ஆமை, ஆ ஆலயம், ஆ ஆடு, ஆ ஆமை, ஆ ஆலயம். ஆடு, ஆ டு ஆடு, ஆ ஆடு, ஆ ஆமை, ஆ மை ஆமை, ஆ ஆலயம், ஆ ல ய இம் ஆலயம். ஆலயம்னா கோவில். இப்போ நம்ம எழுத போகிறது ஈ வார்த்தை தான் எழுத போகிறோம். என்ன வார்த்தை எழுத போகிறோம்? ஈ எழுத்து தான் எழுத போகிறோம். சாரி, ஈ எழுத்து தான் நம்ம எழுத போகிறோம். ஈ எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அதே தான், ஒரு குட்டி முட்டை. ஆ எப்படி எழுதுகிறோமோ அதே ப்ரொசீஜர் தான் வரும். ஒரு குட்டி முட்டை. அந்த குட்டி முட்டை தலைக்கு மேலே இருந்து அப்படியே ஒரு அரை வட்டம், அதாவது செமி சர்க்கிள், இதை இப்படியே இழுத்து அந்த வட்டத்தை தாண்டி மேலே கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்துவோம். அதுக்கப்புறம் இதை அப்படியே உள்ளுக்க கொண்டு வந்து இங்கே ஒரு கோடு போட்டால் ஆ. ஆனால் ஈ அப்படி இல்லை. இந்த கோட்டிலேருந்து திருப்பி அப்படியே இன்னொரு வட்டத்தை, அந்த அரை வட்டம் போட்டோம்ல அதுக்கு ஈக்குவலாக போடணும். இப்போ என்ன பண்ணோம், அந்த அரை வட்டத்தோட பாதியில் அப்படியே உள்ளுக்க கொண்டு வரணும். என்ன பண்ணோம், அப்படியே உள்ளுக்க கொண்டு வந்து அந்த வட்டத்தை, அந்த குட்டி முட்டை போட்டோம் பார்த்தீங்களா, அதை தொடாமல் அதுக்கு மேலே ஒரு முக்காடு மாதிரி போட்டு விட்டுறணும். இதுதான் ஈ. நான் திரும்பவும் சொல்கிறேன். முதல்ல ஒரு குட்டி வட்டம் போடுறோம். அப்புறம் அந்த வட்டத்து தலை மேலே இருந்து அப்படியே ஒரு செமி சர்க்கிள் அரை வட்டம் எடுத்துட்டு வரோம். எடுத்துட்டு வந்து அந்த வட்டத்தை தாண்டி மேலே அப்படியே எடுத்துட்டு போகிறோம். எடுத்துட்டு போய் அதை அப்படியே உள்ளே கொண்டு வரோம். உள்ளே கொண்டு வந்து இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு இங்கேருந்து அப்படியே இன்னொரு வளைவு எடுத்துட்டு வரோம். அந்த வட்டத்தோட பாதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோடுக்கு உள்ளே அப்படியே கொண்டு வரோம். கொண்டு வந்து என்ன பண்ணுறோம், அந்த வட்டத்தை தொடாமல் அதுக்கு மேலே அப்படியே கொண்டு வந்து இங்கே பாதியில் நிறுத்துகிறோம். இந்த கோடு தொடாமல் இங்கே பாதியில் நம்ம இங்கே நிறுத்தணும். இந்த கோடு தொடவே கூடாது. நான் திரும்பவும் சொல்கிறேன். ஸ்டெப் 1, ஒரு குட்டி முட்டை.
ஸ்டெப் 2, அங்கேருந்து ஒரு அரை வட்டம் நல்லா நீட்டமாக கொண்டு வாங்க. முதல்ல போடுறவங்க இந்த இடத்த இன்னும் நல்லா நீட்டமாக கொண்டு போங்க. ஸ்டெப் 3, இங்கேருந்து அப்படியே உள்ளுக்க கொண்டு வாங்க. ஸ்டெப் 4, இங்கேருந்து ஒரு குட்டி, அதாவது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல பாதி, இந்த இடத்துல பாதி வர மாதிரி இதை இங்கேருந்து இங்கே வரைக்கும் கொண்டு வாங்க. ஸ்டெப் 5, இதை அப்படியே மேலே ஏற்றுங்க. அந்த முட்டையை தொட்டுறக்கூடாது. அந்த குட்டி முட்டை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் போட்டோமே அந்த முட்டையை தொடாமல் அது தலை மேலே ஏற்றி ஒரு முக்காடு மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த கோடை இது தொடக்கூடாது. இதுதான் ஈ. நான் உங்களுக்காக திரும்பவும் எழுதுகிறேன். ஈ எழுத்து தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. உங்களுக்காக நான் திரும்பவும் எழுதி காட்டுறேன். ஸ்டெப் 1, ஒரு குட்டி அழகான முட்டை. அப்புறம் அது தலை மேலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறோம், நல்லா அதோட வயிற்றை வளர்க்குறோம். வயிற்றை வளர்த்து அதை அப்படியே உள்ளுக்கு எடுத்துகிட்டு வரோம். உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து இந்த பகுதியோட அரைப்பகுதி, இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பகுதியோட அரைப்பகுதியிலேருந்து அப்படியே உள்ளுக்கு எடுத்துகிட்டு வரோம். அரைப்பகுதியில் அப்படியே உள்ளுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த குட்டி முட்டையை டச் பண்ணாமல் அப்படியே தலை மேலே ஒரு அழகான முக்காடு போட்டு விட்டுறோம். முக்காடுனா தலைக்கு போடுவாங்களே துணி, அந்த மாதிரி மேலே தூக்கி இங்கே வந்து நம்ம அழகாக நிறுத்திடுறோம். இதுதான் ஈ. இதுதான் ஈ. ஈ வரிசை வார்த்தைகளை பார்க்கலாம். ஈ இலை, ஈ இஞ்சி, ஈ இதயம், ஈ இலை, ஈ லை இலை, ஈ இஞ்சி, ஈ இஞ்சி இஞ்சி, ஈ இதயம், ஈ த யா இம் இதயம், ஈ இலை, ஈ இஞ்சி, ஈ இதயம், ஈ இலை, ஈ இஞ்சி, ஈ இதயம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈ எழுத்து. இப்போ நாம் எழுதி பழக போகிறது வந்து ஈ எழுத்து. இப்போ நம்ம எழுதி பழக போகிறது என்னது? ஈ எழுத்து. எழுத ஆரம்பிக்கலாமா? இது ரொம்ப சுலபமான எழுத்து. இங்கே ஒரு நேர்கோடு, நேர்கோட்டிலேருந்து இங்கே ஒரு கோடு, அதுக்கப்புறம் இது பாதியில், அதாவது இந்த கோடுக்கும் இந்த கோடுக்கு மேல் கோடுக்கு பாதியில் இன்னொரு கோடு. இந்த கோடுக்கு ஈக்குவலாக வரணும், சமமாக வரணும், மேல் கோடுக்கு பாதியில் இருக்கணும். இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி. இதுதான் ஈ. இன்னொரு வாட்டி போடலாமா? ஒரு நேர் கோடு, அதுக்கு மேலே இன்னொரு படுத்த நிலையில் இருக்க கோடு, ஸ்லீப்பிங் லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கோடு. இந்த கோட்டுக்கு பாதியில் இந்த நேர்கோட்டுக்கு இணையாக ஒரு கோடு, இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி. திரும்ப பார்க்கலாமா? ஒரு நேர் கோடு, கரெக்டாக அதனுடைய உச்சி முனையில் இன்னொரு நேர் கோடு. இந்த கோடோட பாதியில், இந்த கோடோட பாதியில் இன்னொரு ஒரு நேர் கோடு. அந்த கோடு ஏற்கனவே போட்ட கோட்டுக்கு இணையாக இருக்கணும், இந்த அளவும் சமமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி. ஈ. இன்னொரு முறை உங்களுக்காக போடுறேன். ஒரு நேர் கோடு, அதுக்கப்புறம் அதன் உச்சியில் ஒரு நேர்கோடு. அந்த உச்சி நேர்கோட்டில் பாதியில் இன்னொரு நேர்கோடு. அதை நம்ம ஏற்கனவே போட்ட நேர்கோட்டுக்கு இணையாகவும் சமமாகவும் இருக்கணும். உள்ள ஒரு புள்ளி, வெளியே ஒரு புள்ளி. இதுதான் ஈ. இப்போ நாம் ஈ வரிசை பார்க்க போகிறோம். ஈ ஈ ஈ ஈ ஈசல், ஈ ஈத்தி, ஈ ஈ. வீட்டில் பார்ப்போம்ல, மாம்பழத்துலலாம் வரும்ல, அதுதான் ஈ. ஈசலும் ஈ வகையான ஒரு பூச்சி தான். ஈ ஈசல், ஈ சா இல் ஈசல், ஈ ஈத்தி, ஈ it D ஈட்டி, ஈ ஈ ஈ ஈசல், ஈ ஈத்தி. இந்த ஒரு எழுத்து வந்து ஒரு சொல்லாவே தமிழில் வந்து பயன்படும். தமிழுக்கான சிறப்பு அது. நிறைய இடத்துல ஒரு சொல், அதாவது ஒரே ஒரு எழுத்து வந்து ஒரு விலங்குக்கு ஒரு சொல்லாவே இருக்கும். ஈ ஈ ஈயோட பேர் வெறும் ஈ தான். ஒரே ஒரு எழுத்து தான் இந்த பூச்சியோட பேர். இந்த பறவை, அதான் சொல்கிறாங்க பூச்சி இனங்களோட பேர் ஈ. இந்த மாதிரி தமிழில் நிறைய எழுத்துக்கள் இருக்குது. ஓர் எழுத்து ஒரு சொல் அப்படின்னு வரும். ஒரு எழுத்தே ஒரு சொல் பொருள் கொடுக்கும். சரிங்களா? போக போக நம்ம தெளிவாக படிக்கலாம். குயிக்காக ஒரு ரீகேப் பார்த்துடலாமா? குயிக்காக ஒரு ரீகேப் பார்த்துடலாம். இன்றைக்கி வகுப்பில் நம்ம தமிழ் வகுப்பில் 4 எழுத்துக்கள் வந்து எழுத பழகணும். 4 எழுத்து வரிசைகளை படிக்க பழகணும். என்னென்ன எழுத்துக்கள்னு பார்க்கலாம். ஆ ஆ இ ஈ, அ ஆ இ ஈ. எழுத்து பழகணும். எப்படி எழுதணும்னு ஒரு வாட்டி நம்ம பார்த்துடலாமா? ஒரே ஒரு முறை நம்ம ஒரு ரீகேப் கொடுத்துடலாம். ஆ எப்படி எழுதணும்? ஒரு குட்டி முட்டை, அந்த குட்டி முட்டைக்கு உச்சியிலிருந்து ஒரு அரை வட்டம் வந்து அந்த குட்டி முட்டையை தாண்டி மேலே ஏற்றி நிற்கணும். மேலே ஏற்றி நின்று அதை அப்படியே உள்ளுக்க கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இப்படி நிறுத்திட்டு ஒரு நீட்டு கோடு போடணும். அவ்வளோதான் ஆ. அடுத்து பாருங்க ஆ, அதே தான் முதல் ஸ்டெப். ஒரு குட்டி முட்டை போடணும். அதை உச்சியிலிருந்து அழகாக ஒரு அரை வட்டம், அதாவது ஒரு அரை வட்டம் அப்படியே கொண்டு வரணும். அந்த வட்டத்தை தாண்டி உள்ளுக்க ஏற்றணும். ஏற்றிட்டு அப்படியே ஒரு நீட்டு கோடு போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டிங் லைன் போடணும். அதுக்கப்புறம் அந்த கோடோட அடிப்பகுதியிலிருந்து ஒரு குட்டி அரை வட்டம் வரையணும். வரைஞ்சி அந்த அரை வட்டத்திலிருந்து ஒரு முட்டை, குட்டி முட்டை அடியில், அதுதான் ஆ. இப்போ ஈ பார்க்கலாம். ஒரு குட்டி முட்டை போடணும். அந்த முட்டையோட உச்சியிலிருந்து ஒரு அரை வட்டம் வரையணும். அந்த அரை வட்டத்தை வரைஞ்சி அதை அப்படியே அந்த குட்டி முட்டையை தாண்டி மேலே ஏற்றணும். ஏற்றி அதை அப்படியே மறுபடியும் அந்த முட்டை, குட்டி முட்டையை தொடாமல் உள்ளுக்க கொண்டு வரணும். உள்ளுக்க கொண்டு வந்து இந்த முறை நம்ம கோடு போட போகிறதில்ல, அதுலேருந்து ஒரு குட்டி அரை வட்டத்தை வரைகிறோம். ஆனால் இது கால் வட்டம் தான், இங்கே நிறுத்தணும். இந்த பகுதியோட பாதியில் இதை அப்படியே உள்ளுக்க கொண்டு வரணும். உள்ளுக்க கொண்டு வந்து அந்த முட்டையை தொடாமல் அப்படியே மேலே கொண்டு வந்து இங்கே நிறுத்தணும். இந்த லைனை தொடாமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு நிறுத்தணும். அடுத்து பாருங்க என்ன எழுத போகிறோன்னா ஈ எழுத போகிறோம். ஒரு நேர் கோடு வரையணும். அதுக்கப்புறம் அதன் உச்சியில் இன்னொரு ஒரு ஸ்லீப்பிங் லைன் வரையணும். அதே அந்த ஸ்லீப்பிங் லைனோட மிட் பாயிண்ட், அதாவது பாதியில் இன்னொரு ஒரு ஸ்டாண்டிங் லைன் வரையணும். அதாவது இன்னொரு ஒரு கோடு வரையணும். அந்த கோடும் இந்த கோடும் சரிசமமாக இருக்கணும். இடைவெளி நிறையவே இருக்கணும். இந்த கோடு பெருசாக இருக்கணும். இந்த முதல்ல போட்ட கோடு உச்சிலேருந்து வரைகிற கோடு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அது பாதியில் இன்னொரு கோடு போடணும். இந்த அளவும் சரியாக இருக்கணும். இங்கே கொஞ்சம் இடைவெளி நல்லாவே விட்டுருக்கணும். அப்புறம் இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி. இந்த 4 எழுத்துக்களை தான் நம்ம இப்போ படித்தோம். என்னென்ன படித்தோம்? ஆ, ஆ, இ, ஈ. என்னென்ன படித்தோம்? ஆ, ஆ, இ, ஈ. மீதி எழுத்துக்களை அடுத்து வர வகுப்பில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். சரிங்களா? இதில் நான் வந்து இந்த வீடியோ எடிட்டரில் நான் எழுதுறதுனால எனக்கு கொஞ்சம் தமிழ் சரியாக வரல. இந்த ரைட்டிங் இது வந்து எனக்கு சரியாக அழகாக அமைஞ்சு வரல. நான் உங்களுக்காக பேப்பரில் எழுதி காட்டுறேன். அடுத்த அடுத்த கிளாஸில் உங்களுக்காக அழகாக பேப்பர்லேயோ இல்லை பலகையிலையோ உங்களுக்காக நான் எழுதி காட்டுறேன். சரிங்களா? இந்த ஸ்டெப்பு வந்து தமிழ் எழுத்து எழுதுறதுக்காக நீங்கள் தாராளமாக பழகிக்கலாம். சரியா குட்டீஸ்? அடுத்த கிளாஸில் அடுத்த தமிழ் வகுப்பில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக தமிழை படிக்க தொடங்குகிற குழந்தைகளுக்கு உபயோகமாக இருக்கும். தமிழ் கற்றுக்கிற ஆர்வம் இருக்கவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். தமிழ் பேசவும் எழுதவும் தெளிவாக உச்சரிக்கவும் நான் வகுப்புகளை தொடர்ந்து உங்களுக்காக எடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.